அடுத்த கடிதம் அழகான கையெழுத்து அவங்களோடது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தமயந்தி நாகமலை, சுத் சுத்ரா இடைநிலைப்பள்ளி, ஸ்கூடாய், ஜோஹர். அன்புள்ள இந்திரா தேவி ஆசிரியருக்கு வணக்கம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டில் போர்ட்டிக்சன் புக்கிட் பிளாண்டோ முகுந்தன் தமிழ் பள்ளியில் நான் ஆறாம் வகுப்பு பயிலும்போது என் வகுப்பு ஆசிரியராக தாங்கள் பொறுப்பேற்றிருந்தீர்கள். தாங்கள் எங்களுக்கு அறிவியல், ஆங்கிலம், நில நூல் பாடம் கற்பித்தீர்கள். நில நிலநூல் பாட வேளையில் கானாவில் கொக்கோ பயிரிடுதல் என்ற தலைப்பை நாங்கள் இலகுவாக கற்றிட கொக்கோ செடி, கொக்கோ பழம், கொக்கோ விதை, கொக்கோ தூள் ஆகியவற்றை வைத்து பாடத்தை கற்பித்தது இன்றும் இனிய நினைவாக இருக்கிறது. ஆங்கில மொழியில் எங்கள் வகுப்பு மாணவர்கள் வளம் பெற "I am a satay man, come and buy from me, I am a cendol man, come and buy from me" போன்ற பல ஆங்கில பாடல்களின் வழி மன மகிழ்வாக கற்றுக் கொடுத்தீர்கள். நான் இடைநிலைப் பள்ளி சென்ற சில ஆண்டுகளில் தங்களின் சொந்த ஊரான குளுவாங் ஜோஹருக்கு பணி மாற்றலாகி சென்று விட்டீர்கள். புக்கிட் பிளாண்டோக்கில் ஆசிரியர் திரு சிவஞானம் வீட்டில் தங்கி பணியாற்றினீர்கள். தங்கள் தங்களின் பணி ஈடுபாடும் அர்ப்பணிப்புமே நான் தற்பொழுது ஆசிரியர் பணியை ஏற்று செவ்வனே ஆற்ற தூண்டு தூண்டுதலாக அமைந்தது. தங்களுக்கு இவ்வேளையில் இனிய ஆசிரியர் நாள் நல்வாழ்த்துகள் உரித்தாகுக ஆசிரியை இந்திராதேவி அவர்களே. நன்றி. படித்த பள்ளி முகுந்தன் தமிழ் பள்ளி, போர்ட்டிக்சன், நெகிரி செம்பிலான். இக்கன் தமயந்தி நாகமலை, சுத்ரா இடைநிலைப்பள்ளி மாணவி. அவருடைய ஆசிரியருக்காக, இந்திரா தேவி அவர்களுக்காக எழுதியிருக்கின்றார். நன்றி.